ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று கிருத்திகை விரதம். நாம் முருகப்பெருமானை வணங்கி மகாபாரதத்தில் வனப்பருவத்தில் மார்க்கண்டேய மகர்ஷியால் தர்மபுத்திரருக்கு உபதேசிக்கப்பட்ட ஸ்ரீ கார்த்திகேய பிரபாவம் என்னும் shanmukha mantra சொல்லலாம். இது கஷ்ட நிவர்த்தி மாமருந்து என்று சொல்லப்படுகிறது. இதை தினமும் காலையில் இருமுறை படித்து வர நல்ல பலன் கிடைக்கும். எப்பேற்பட்ட கஷ்டங்களும் நிவர்த்தியாகும். ஸ்ரீ கார்த்திகேய பிரபாவம். ஓம் குருகுஹாய நமஹ. ஓம் ஆக்னேய நமஹ. ஓம் ஸ்கந்தாய நமஹ. ஓம் தீப்தகீர்த்தயே நமஹ. ஓம் அநாமயாய நமஹ. ஓம் மயூரகேதவே நமஹ. ஓம் தர்மாத்மனே நமஹ. ஓம் பூதேஷாய நமஹ. ஓம் மகிஷார்தனாய நமஹ. ஓம் காமஜிதே நமஹ. ஓம் காமதாய நமஹ. ஓம் காந்தாய நமஹ. ஓம் சத்யவாஹே நமஹ. ஓம் புவனேஸ்வராய நமஹ. ஓம் சிசுவே நமஹ. ஓம் சீக்ராய நமஹ. ஓம் சசயே நமஹ. ஓம் ஷண்டாயயே நமஹ. ஓம் தீப்தவர்ணாயே நமஹ. ஓம் அமோகாயை நமஹ. ஓம் அனகாயை நமஹ. ஓம் ரௌத்ராயை நமஹ. ஓம் பிரியாய நமஹ. ஓம் ஷண்ட்ரானனாய நமஹ. ஓம் தீப்தசக்தயே நமஹ. ஓம் பிரசாந்தாத்மனே நமஹ. ஓம் பத்ரகிருதே நமஹ. ஓம் கூட்டமோகனாய நமஹ. ஓம் சஷ்டிப்ரியாய நமஹ. ஓம் தர்மாத்மனே நமஹ. ஓம் பவித்ராய நமஹ. ஓம் மாத்ருவத்சலாய நமஹ. ஓம் கன்யாபர்த்தாய நமஹ. ஓம் விபக்தாய நமஹ. ஓம் ஸ்வாஹாயாய நமஹ. ஓம் ரேவதீசுதாய நமஹ. ஓம் பிரபவே நமஹ. ஓம் நேதாய நமஹ. ஓம் விஷாகாய நமஹ. ஓம் நைகமேயாய நமஹ. ஓம் சுச்சராய நமஹ. ஓம் சீக்விரதாய நமஹ. ஓம் லலிதாய நமஹ. ஓம் பாலக்ரீடனகப்ரியாய நமஹ. ஓம் கச்சாரிணே நமஹ. ஓம் பிரம்மச்சாரிணே நமஹ. ஓம் சூராய நமஹ. ஓம் சரவணோத்பவாய நமஹ. ஓம் விஸ்வாமித்ரப்ரியாய நமஹ. ஓம் தேவசேனாப்ரியாய நமஹ. ஓம் வாசுதேவப்ரியாய நமஹ. ஓம் பிரியாய நமஹ. ஓம் பிரியகிருதே நமஹ. ஓம் கார்த்திகேயாய நமஹ. ஓம் கார்த்திகேயாய நமஹ. ஓம் கார்த்திகேயாய நமஹ. இதி ஸ்ரீ கார்த்திகேய பிரபாவம் சம்பூர்ணம். ஸ்ரீ குருப்யோ நமஹ.